இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் the Chennai mobiles. Comedy actor Karunakaran Tamil cinema இண்டஸ்ட்ரியில் நிறைய படங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அவருடைய கவுண்டர்ஸ்க்குமே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவர் சூதுகவும்ல பண்ண பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், கலகலப்பு, ஏன் விவேகம்ல கூட அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பர் டூப்பராகவே இருந்தது. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு காமெடி நடிகர் அப்படின்னே சொல்லலாம். இதனை அடுத்து ரீசெண்ட் டைம்ஸில் சோஷியல் மீடியாவில் அவருக்கும் விஜய் ஃபேன்ஸ்க்கும் ஒரு பயங்கரமான ஒரு சண்டையே நடந்தது. அந்த சண்டை அதுக்கப்புறம் அப்படியே முடிவுக்கு வந்தது. ஸோ இப்போ இன்னொரு பிரச்சனை சோஷியல் மீடியாவில் கிளம்பியிருக்கு. என்ன காரணத்திற்காக அப்படின்னா, ஸோ sarkar படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக நடந்தது. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லலாம். thalapathy speech மாசாக இருந்தது. அதில் thalapathy ஒரு குட்டி அரசன் கதை சொல்லியிருப்பார். அந்த அரசன் கதையை வச்சு கருணாகரன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன ட்வீட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, அரசியல்வாதிகளுக்காக சொல்லப்பட்ட அக்கதை அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தானா, இல்லை நடிகர்களுக்கும் பொருந்துமா? தகாத வார்த்தைகளில் பேச வேண்டாம் என ரசிகர்களிடமும் சொல்லி பாருங்கள், கேட்கிறார்களா பார்ப்போம் என்று ஒரு ட்விட்டை பதிவு பண்ணியிருந்தார். இதற்கு விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே கடுமையான வார்த்தையில கீழே கமெண்ட் பாக்ஸ்ல விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி விக்கிபீடியால போய் கருணாகரனை பத்தி சர்ச் பண்ணி அவர் ஆந்திராக்காரரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதற்கு கருணாகரன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் பிறந்தது ரெட் ஹில்ஸ் அருகில் இருக்கக்கூடிய பாடியநல்லூர் தான் நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் ஒரு ட்வீட் பதிவு பண்ணியிருந்தாரு. மேலும் அவர், நான் தமிழகத்தை சேர்ந்தவனா என்று முட்டாள்தனமான கேள்விகளை கேட்க வேண்டாம், sarkar தமிழ் தலைப்பா என்று நான் எப்பொழுதாவது கேட்டேனா என்று கேட்டுள்ளார். அடுத்த கேள்வி, என் தாய்மொழி பற்றி நீங்கள் ரெடியா sarkar அடிமை என்றும் கருணாகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். கருணாகரனின் இந்த பதில்கள் ரசிகர்களை மேலும் ஆத்திரமடைய செய்யவே மோசமான வார்த்தைகளால் கருணாகரனை திட்டத் தொடங்கினார்கள். கருணாகரனும், நீங்கள் என்னை மிரட்டுவது பதில் அளிக்க முடியாத உங்களின் இயலாமையை காட்டுகிறது, அது எனக்கு பிடித்துள்ளது என்றும், ரசிகர்கள் போடும் கமாண்டுகள் அந்த நடிகரின் தராதாரத்தை குறிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இவற்றை ஆதாரமாக வைத்து கருணாகரன் தனது தனிப்பட்ட வாழ்வு, குடும்பம், தோற்றம் என விதங்களிலும் தவறாக கொலை மிரட்டல் விடுத்த சிலர் மீது இன்று சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.